செல்வ கணபதியே கைதொழுதே, செல்வ கணபதியே கைதொழுதே. போதுமா? நல்லா இருந்துச்சா பாட்டு?
என்ன குளப்பாட்டி பாடியில வைக்கிறாங்க?
ஏய், அங்க மோளச்சா எனக்கு சத்திக்கு ஆகாது.
என்னது?
காலில் சலுங்க வர கட்டிங்க, தலுக்கு தலுக்கு நீ வர ஆடுவேன்.
காலில் காலில்.
ரெண்டு வேலையும் செய்யண்டே நான்.
டேய் சரி போடா உள்ள. மூஞ்சி பாரு எனக்கு.
ஏ 100 ரூபா குடுறா, 100 ரூபா குடுறா, தெரியாது குத்திட்டு.
குத்தந்தெல்லாம் வாங்கக்கூடாது, உன்கிட்ட குத்தந்தெல்லாம் வாங்கக்கூடாது.
போச்சா போச்சா, கைட்டா கைட்டா கம்மியாச்சு.
யார் வீட்டு துட்டுக்கு யார் புள்ள பிறந்துக்கிறது?
ஆட்டிக்கிட்டே போறேன்டா நான். எல்லாம் குடும்பம் மொத்த பாடிஸ் குடும்பம்.
ஏய் போடா.
ஏய் போடா,
ஏய்
யோ,
என் குடும்பத்துல 1000 நடக்கும், நீ ஏன்டா என் குடும்பத்துக்கு வர்ற? அவன் அவன் குடும்பத்தை பாருங்கடா.
நீ சரியா இருந்தாலும் சரியா தான் இருக்கும்.
எல்லாம் உன்னால் தட்டி வரத்தே.
உன்னால் தான் வார்த்தையா நீ சண்டை போட்டா போயிடுவேன்.
ஏ உன்னால் தட்டி வரத்தே.
தாலி கட்டி போற முகூர்த்த போல அப்படின்னு சொல்லணும்.
அடடே அப்படியா? அப்பா அந்த மாலை வேணாம், மூத்திர மாலை, மூத்திர மாலை.
ஐயோ
ஆ என்னது?
இப்போ எனக்கு வரலண்ணா. அது என்ன சொன்னீங்களே, அது
ஏய் முகூர்த்த மாலைப்பா, முகூர்த்த மாலை. பி பி டும் டும். ஏய் எனக்கு குசு வந்துச்சு.
யோ, தாலி கட்டுனீங்க, என் காலில் விழ தெரியாத உனக்கு?
ஆ ஆமா, யார் காலில்?
நீ தான்
8 இடுப்பு நவுந்து போடுவான். 8 வச்சனா பொம்பளை காலில் போய் ஆம்பளை வைத்தான்.
ஏன்
எங்க நடக்குது இதெல்லாம்? ஏய் எல்லாத்துக்கும் ஒரு வேற ஆதார் கார்டு எடுக்கிற மாதிரி அப்பப்போ எடுத்துடுறா.
நாங்களே விழுந்துதான் என்ன வருது? நீயும் விழு என் காலில்.
சரி இதுல இரு. நல்ல வேலை யாரும் பார்க்கலப்பா, நல்ல வேலை யாரும் பார்க்கல.
ஏய் அதான் பொம்னாட்டி கால கம்னாட்டி.
நீ எத்தனை தர வேணும்னு எனக்கு தெரியும், உட்கார்றா.
நான் வீட்டா கிடையாது.
ஆ இருந்தா தானே.
சரிங்க.
ஆ ஆ 4 சமயம் வர வச்சு வச்சுக்கிறீங்க.
ஏங்க வேறு வேலை வெட்டியாச்சா? ஆமா, வீட்டுக்கு போனோம்.
வெயில் வரத்துக்குள்ள எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போய் சாப்பிடலாம். செத்தனா? ஆ
சாப்பாடு செஞ்சு வச்சுக்கிறேன், ரசம் வச்சுக்கிறேன்.
ரசமா?
ஆமாங்க.
நான் பிரியாணி கிரியாணி சாப்பிட்டு ஜீரணம் ஆகாது கிடக்குது, ரசம் வச்சே தட்டியா?
யோ, வீட்டில் இருக்கிறத ஏன் செய்ய முடியும்?
சரி சரி, இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழ வேண்டும்.
ஆ சரி பாப்பலாம்.
செத்தனா? எடுத்துக்க போவோம். எடு.
என்னங்க கொஞ்சம் மறப்பதில்லை, நினைவையில் இழக்கவில்லை. நான் காத்திருந்தேன், உன்னை காத்திருந்தேன்.
மூடவில்லை, என் கண்களும் மூடவில்லை.
நெஞ்சம் மறப்பதில்லை.
இறைவா, அத்தா, காலங்கள் தோறும் உன்மடி தேடி கலங்கோ என் மனமே.
காலங்கள் தோறும் உன்மடி தேடி கலங்கும் என் மனமே.
இறைவா, காலங்கள் தோறும் உன்மடி தேடி கலங்கோ என் மனமே. வெறும் காற்றினிலோ பெரும் கனவினிலோ நான் காண்பது உன் முகமே, நான் காண்பது உன் முகமே.
நெஞ்சம் மறப்பதில்லை.
தாமரை மலரில் மனதனை எடுத்து தனியே வைத்திருந்தேன்.
தாமரை மலரில் மனதினை எடுத்து தனியே படுத்திருந்தேன்.
தாமரை மலரில் மனதனை எடுத்து தனியே வைத்திருந்தேன். கோவில் சூதும் இல்லை, அன்பில் தோற்றமில்லை, கண்ணில் தூக்கம் பிடிக்கவில்லை, கண்ணில் தூக்கம் பிடிக்கவில்லை. மறப்பதில்லை. அத்தா, என் மாசற்ற மாணிக்கமே, ஆணின் பெரும்பொருளே, பேரழகின் பிறப்பிடமே, காதலுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. சிரித்து செழித்த உன் சிங்கார முகத்தை இந்த பாவியிடம் காட்டாமல் மறைத்து விட்டீர்களே அத்தா. ஒன்று சேர்ந்து வாழ வேண்டும் என்று எண்ணிருந்தேன். ஆனா நிறைமாத கர்ப்பிணியா தனிமரமா தவிக்கின்றனே. இனி நான் யாருக்காக வாழ வேண்டும், எதற்காக வாழ வேண்டும்? இந்த பாவி நான் உயிரோடு வாழக்கூடாதடி அம்மா. குழந்தை பிறந்து வளர்ந்து அம்மா என்னுடைய அப்பா யார் என்று கேட்டா இந்த பாவி நான் எதை சொல்வேன், நான் எப்படி சொல்வேன்? மனைவி என்ற உறவே வேண்டாம் என்று உரைத்து விட்டு சென்று விட்டாரே. அது ஒரு மலை தெரிகிறது, மலை மீது ஏறி என் உயிரை மடித்துக் கொள்கிறேன் அம்மா.
யாருமா யாருமா நீ? எதுக்காமா சாக துணிரே? என்னமாச்சு?
அப்பா அப்பா அப்பா,
ஐயோ அப்பான்னு சொல்லுதே, யாரு தெரியல இந்த குழந்தை ஓன அழுவுறியே, என்னம்மா ஆச்சு?
என்னங்க?
ஏமா அழுவுற?
அம்மா
ஐயோ, என்னம்மா ஆச்சு உனக்கு?
மா அப்பா அம்மான்னு சொல்லிட்டேன், உன் குறை நான் சொல்லுமா, என்கிட்ட சொல்லுமா, ஏமா அழுவுற?
அம்மா, நான் வாழ்ந்து கெட்ட பாவி அப்பா.
என்னம்மா சொல்ற? ஒண்ணும் புரியலையம்மா, வாழ்ந்து கெட்ட பாவின்னு சொல்றீங்க, என்னம்மா ஆச்சு?
அழாதம்மா, அழாத சொல்லுமா.
நான் ஒரு ஏழை அப்பா. என்னுடைய பெயரோ காவியா.
காவியாவா?
ஆமா, திருமணம் முடிந்து விட்டது.
கல்யாணம் ஆயிடுச்சாமா?
வாழ்க்கை பழுத்த தொடங்க வேண்டும் என்று மனதில் மனக்கோட்டை எல்லாம் கட்டி வைத்திருந்து, ஆனா என்னுடைய ஆசை அத்தனை நிராசையாக மாறிவிட்டது.
என்னம்மா திருமணம் ஆயிடுச்சுன்னு சொல்ற, மாசமா இருக்கிறே? ஆமா, உன் கணவன் எங்கம்மா?
மாசமா இருக்கிற.
என்னுடைய கணவர் என்னை விட்டு பிரிந்து வேறொரு பெண்ணோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். மனைவியுடைய உறவே வேண்டாம் என்று உரைத்து விட்டார் அப்பா.
அடா பாவி,
வாழ வேண்டிய மனதில் வாழ்க்கையை இழந்து கணவரை பிரிந்து நான் வாழ்ந்து வாழ வேண்டிய நிறைமாத கர்ப்பிணியா தனிமரமா தவித்துக் கொண்டிருக்கிறேன். இனி நான் யாருக்காக வாழ வேண்டும், நான் எதற்காக வாழ வேண்டும் என்று நான் சாக துடித்து விட்டேன் அப்பா.
யாருக்காக வாழணும் எதுக்காக வாழணும்னு முடிவு எடுக்காதம்மா. அம்மா, அனைவருக்கும் சோகம் கஷ்டம் இருக்குதான் செய்யும். கஷ்டம் வருது அப்படின்னு ஒவ்வொரு நாள் சாக ஆரம்பிச்சா உலகத்துல யாருமே இருக்க மாட்டாங்கம்மா. எல்லாருக்கும் கஷ்டம் வருது சகஜம்தாம்மா, கவலைப்படாதே. அம்மா, என் அப்பான்னு கூப்பிட்டுட்டு, என் முன்னாடி அம்மானு கூப்பிட்டு இல்லை, என் பொண்ணு மாறிமா, நீ எங்கேயுமே போவாதே. எங்களுக்கோ நீண்ட நாளா குழந்தை இல்லை, அதனால நீயோ நிர்மாத கர்ப்பிணியா இருக்கு, ஒரு குழந்தைய பெற்று கொடுத்தனா அந்த பேரனோ பார்த்துக்கின்னு அப்படியே நான் அப்படியே கடத்துருமா காலமெல்லாம்.
ஆமாம்மா.
எங்க வீட்டுல இருமா,
இந்த அனாதைக்கு அடைக்கலத்தை கொடுத்து மகளே காவியா, நாங்களும் ஒரு அனாதை அம்மா, பிள்ளை இல்லாத பாவிகள் அம்மா, நிறை மாத கர்ப்பிணியாக இருக்கிறாய். உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குழந்தை பிறந்தது என்னுடைய பேர பிள்ளையாக நினைத்து வளர்த்து காலமெல்லாம் சந்தோஷமா வாழ வேண்டும் அனைவரும் என்று உரைக்கின்றாய்.
என் வாழ்க்கைய அப்படியே ஓட்டிடுறம்மா.
உனக்கு எவ்வளவு பெரிய மனது அப்பா. ஐயோ ஐயோ அப்பா, வலி தாங்க
என்னம்மா என்னம்மா?
இருங்க, ஒண்ணும் இல்லைங்க.
முடியல, வலி தாங்க முடியல.
என்ன தெரியல உனக்கு?
ஐயோ அப்பா,
இடுப்பு வலியா? இடுப்பு வலி பாட்டு இடுப்பு வலியே. ஐயோ நான் என்ன பண்ணுவேன்? எங்கிட்ட வந்து அந்த குழந்தை திடீர்னு என் வீட்டுக்கு வந்து பரவா இடுப்பு வலி வரணும். எதனா ஒன்று ஆகி போச்சுன்னா என் தலைக்கு தானே தீபாவதி வடியும். இந்த கம்பியாட்டி முட்டைக்கு பிரசவம் பார்க்க கூட தெரியாது. இவன்கிட்ட போய் என்ன கோலம் பண்றான்னு தெரியலையே. டேய் என்னடியா?
ஐயோ அப்பா, அம்மா,
ஐயோ அம்மா
சும்மா ஆட்டோ
என்னால முடியலையே. ஐயோ அம்மா,
என்னம்மா கூட்டுறா?
ஏம்மா காவியா, ஐயோ வீட்டை பிடிச்சி ஆட்டாதம்மா, தோல்த்து பிடிச்சி ஆட்டாதம்மா, ஊடு வீட்டுல மலிக்குதே. ஐயோ பிரிச்சு கடத்து கூட என்கிட்ட துட்டு இல்லையே.
என் பாட்டி, என் சந்தோஷம்.
என் வீட்டை சாய்ச்சிட்டு போறதுக்காக வந்தம்மா.
அப்பா, ஐயோ அம்மா, அம்மா,
ஆஹா போட்டுச்சுப்பா, போட்டுச்சு, சி பிறந்துச்சுப்பா.
ஆமா, ஆட்டு குழிட்டே அது போட்டுருச்சு.
குழந்தை பிறந்த சந்தோஷத்துல சொல்லிட்டுமா.
ஐயோ அம்மா, வலி தாங்க முடியலையே, வலி தாங்க முடியலையே.
என்னடா இது மறுபடியும்?
ஐயோ அம்மா, அம்மா, அம்மா,
ஐயோ ஐயோ ரெண்டாவதுமா? சரிதான் சரிதான், நம்ம வீட்டுக்கு வந்த நேரம் நல்ல நேரம் தான். மறுபடியும் டேய் வேலையா என்னடி பண்ற?
இதோ வரேங்க.
பாடிய
யோ இங்க வா.
இதெல்லாம் துறத்துக்கு உனக்கு அருகதுக்குதா?
ஏன் என்ன?
நீ தான் குழந்தை பெத்துக்காது கொட்டாச்சு, என்னத்துக்கு அது எத்தாரு நீ?
யோ எவ்வளோ நாளா எனக்கு குழந்தை பிறக்கல, எவ்வளோ ஆசையா இருக்குது. இந்த குழந்தை இடத்துல வந்து பேச நியாயமா?
குழந்தை இல்லாத வீட்டுல குழந்தை வந்துருச்சு, சுகப்பிரசவம் தானே?
ஆமா, சுகபரசும் ரெண்டும் பொம்பளை குழந்தை.
ரெண்டும் கிடேரியா?
யோ வாய முடியா?
சரி, ரெண்டு பொம்பளை குழந்தையா?
ஆடு மாடு பேசுற கதையே பேசுனீரு.
சரிதா சரிதா, பொண்ணு மண்ணும் நல்லபடியா பிறந்து போச்சு.
எந்த வித குறையும் கிடையாது, நல்லா இருக்கிறாங்க, எந்த குறையும் கிடையாதுங்க.
அந்த அம்மா காவியா நல்லா இருக்கிறாங்களா? அப்படியா?
ஆமா.
அந்த அம்மா கூட்டின்னு வாடியே, மேல பனி மேயுதே, மேல பனி மேயுதே, தலை மேல துணி போட்டுக்கிட்டு வா.
யோ ஏரியா ஆ போட்டது போடுறது அப்படியே கிடக்குது. உள்ளங்களை எட்டி பார்க்க போறேன்.
நான் வரமாட்டேன் போ, தெரியாது எனக்கு.
ஆ குழந்தை பாரியா?
குடு குடு, போ போ போ. ஆட்டுக்குட்டி செல்லக்குட்டி, தாத்தா பாடுறா, தாத்தா பாடுறா,
தாத்தா பாரு.
தாத்தா பாருன்னு என்ன அர்த்தம்?
தாத்தா பாடுறா.
தாத்தா பாருடா, தாத்தா பாருடா.
யாரு சொல்றடான்னு?
குழந்தை அப்படியா?
தாத்தாவை பாருடி. ஆ பாருடா பாருடான்னு.
ஏங்க அதுக்குள்ளே அவசரப்படுறீங்க? குழந்தை செல்லமா கொஞ்சம்
ஐயோ நீ கொஞ்சிட்டால
வாய் மூடு சும்மா.
நீ வாய மூடு அப்பாலே. யார் வா போய் கூட்டு வாடியே.
பிள்ளை நிலா இரண்டும் பிள்ளை நிலாவும் அலை போலவே விளையாடுதே மண்மேலே.
என்னங்க
ஏம்மா இப்ப சுமாரா குச்சானா குமாரு?
அப்பா செத்த சுமார்ப்பா, குடிக்கிறதே விட்டுட்டான் பாபா.
ஏன் அந்த கம்யூனிட்டிக்கு இந்த வேலை குடிக்காத கம்முனுக்குறான்?
இப்பதான் சவுத்தாங்கிறான்.
சவுத்தா வைக்கிறான்.
ஆமா, அப்படியே தான் இருக்கணும்.
அப்படியே இருந்தா சேர்த்தாம்மா, அப்படியே தான் இருப்பான்.
அப்பா என் பிள்ளைகளை கஷ்டப்பா நான் பார்க்க வேண்டும் என்று துடிக்கின்றேன்.
இந்தம்மா குழந்தை முகத்தை பார்த்தா தான் அந்த வழியெல்லாம் பறந்து போகும்.
என் செல்வங்களா, என் கண்ணே, என் முத்து, என் மணியே, என் ராஜா.
பாத்தியா? ஒரு தாலி கட்டி கணவன், ஒரு அப்பங்காரன், மனைவி மாசமா இருக்கும்போது குழந்தை பிறந்த உடனே குழந்தை முகத்தை பார்க்காத அந்த கம்யூனிட்டி எங்கெல்லாம். ஏமா அந்த கம்யூனிட்டிக்கு ஒரு பாசன்றது இருக்காதா?
அப்பா இதை பாருங்கள் அப்பா, அப்பா அப்பா.
லக்காடி பேமானி அயோக்கிய ராஸ்கல் அவன் என் கையில கச்சான் செனாரி புடுவா செனாரி.
ஐயோ
வாய முடியும் சும்மா.
மாசமாக்குற குழந்தை இந்த மாதிரி அமுச்சுக்கிறான் அடி அவன்.
எப்படி அனுப்பிச்சுக்கிறாரு?
படா முண்டா ராஸ்கோல் லோடு வச்சு அமுச்சிட்டு இருக்கிறானே.
என்னப்பா இது கரும்புலோடா இது?
இல்ல சிமெண்ட் லோடு.
என்னங்க சும்மா இருக்க மாட்டேன், வாய வச்சுங்க சும்மா.
என்ன?
அப்பா ஆயிரம் தான் இருந்தாலும் அவர் தான் என் கணவர்.
ஆமா.
அப்ப 500 இருந்தா?
அவரை திட்ட வேண்டாம், புருஷ. ஆமாப்பா.
250 இருந்தா ஹஸ்பண்டா?
யோ எல்லாத்தெல்லாம் கேட்டு கிடப்பியா நீ?
சரிதான்.
அப்பா, நான் தான் பெண்ணா பிறந்தேன். எனக்கு பிறந்தது இரண்டு பெண் குழந்தையா பிறந்து விட்டது அப்பா.
அப்படி சொல்லாதம்மா.
பெண் குழந்தைன்னு கேவலமா பேசாதம்மா. ஆம்பளை குழந்தைக்கு அதிக பாசம் இருக்காது, பெண் குழந்தைக்கு தான் அதிக பாசம். இதே நம்ம செத்துட்டா கூட ஆம்பளை பையன் தெரியுமா வர்றவங்க சாவுக்கு வர்றவங்க வருவாங்க. இவன் என்ன பண்ணுவான், தண்ணி குடிச்சிட்டு நின்னுனே அப்பா செத்துட்டாங்களா, செத்துட்டான் அதுக்கிறான் பாரு அப்படின்னு ஆம்பளை குழந்தை. ஆனா பொம்பளை குழந்தை அது மாதிரி இல்லம்மா. பொம்பளை குழந்தைய கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா மாமியார் வீட்டுல இருந்ததுன்னா நம்ம இறந்த செய்தி அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அங்கிருந்து பஸ் விட்டு இறங்கி அரை கிலோமீட்டர் நடந்து வரும்போது எப்பா அம்மா என்னை விட்டு போயிட்டியாம்மா அப்படின்னு கண்ணீர் விட்டு கதறி வரும்போது ஊரே நின்று வேடிக்கை பார்க்குமா. அதுக்கு தான் பெண் குழந்தை வேணும்னு சொல்லுவாங்க.
அப்படியா அப்பா?
சரிதானா? பெண் குழந்தை வந்து அவ்வளவு கேவலமா நினைக்காதம்மா.
அப்பா இருந்தாலும் என்னுடைய பிள்ளைங்களுக்கு பேரு வைக்கிறேன்பா.
ஆ பேர் தானே நான் வச்சுட்டுமா?
ஆமா, சீக்கிரமா வைப்பா.
ஆ ரெண்டு பெண் குழந்தை.
இரண்டு பெண் குழந்தை, அதனால அழகான பேரை வைப்பா.
ஆ அழகான பேரு.
ஆமா.
ஆ ஆ ஆ சரிம்மா.
தேன்மொழி.
அம்மா முதல்ல பிறந்த குழந்தைக்கு தேன்மொழி.
வாழ்க
வாழ்க
தேன்மொழி
வாழ்க
வாழ்க வாழ்க
தேன்மொழி. இரண்டாவது பிறந்த குழந்தைக்கு வான்மொழி.
வாழ்க வாழ்க.
வான்மொழி வான்மொழி. தேன்மொழி வான்மொழி தேன்மொழி வான்மொழி தேன்மொழி வான்மொழி.
வான்மொழி தேன்மொழி.
ஏ
சிதம்பரம் சீர்காழி மாயவரம் கும்பகோணம் நாகப்பட்டினம்.
வாய் மூடு சும்மா.
அப்பா
இங்க வரவே இங்க வரவே ஓட்டோடே சம்சா முறுக்கி.
என்னப்பா
என்னங்க குழந்தைங்க எவ்வளவு அழகா இருக்குங்க, என்னங்க அப்படி பேசுறீங்க?
தொழில் அப்பப்ப மாத்திரியப்பா.
என்ன படுத்துமா, ஒரே தொழிலா இருந்தா சம்பாதிக்க முடியுமா?
அப்படியா
அண்ணா ஓட்ட வடன்னு தானே சொன்னேன்.
ஓ ஆமா.
அதில் ஓட்டு இருக்குமாண்ணா?
ஆ ஓட்ட வடியில ஒரு போராட்டம்.
ஓட்டு இருக்குமா?
மசாலா வடைனா மசாலா இருக்குமா? சுமாரப்பா.
நான் நீ தான் ஓட்ட வடன்னு சொன்னீங்க.
ஆ தட்டின வடை விட்றாப்பா, தட்டின வடை.
அப்பா இத பாருங்க. அப்பா
ஆ
ஓடுவாடு.
ஆ ஆமா.
இருந்தாலும் என் மகளுக்கு பேர் வச்சுட்டேன். இந்த சந்தோஷமான நேரத்துல பசிக்குதுப்பா.
ஆ
ஐயோ
பசி அடிக்குதோ பீ தோன்றியா?
ஐயோ, வாய் மூடியோ.
ஐயா.
பிரியாணி பிரியாணிமா பிரியாணிமா பிரியாணிமா. அம்மா அம்மா குழந்தை எடுத்துக்கிட்டு ரெண்டு பேரும் வீட்டுக்கு போங்க.
நாங்களும் பிரியாணி.
நான் காட்டுக்கு போய் விறகு வெட்டு அதை எடுத்து போய் போட்டு வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி வந்துடுறேன். குளி குளிச்சு செலவுக்கெல்லாம் வாங்கி வந்துடுறேன். பத்திரமா பத்திரமா இருக்கியா? பத்திரமா.